அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. வாஸ்து கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பேஸ்மெண்ட்டை எல்லாருமே போட்டுருவாங்க. போட்டு அதில் வந்து மண்ணை வந்து கிராவல் மண்ணை ஃபில் பண்ணி அதாவது பேஸ்மெண்ட்லாம் போடுவாங்க. இந்த மாதிரி அமைப்பில் தான் செய்வாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அபரிவிதமான ஒரு ஐடியா வந்து அந்த மணல் ஃபிக்ஸ் உள்ளே கொட்டி கிராவல் மண்ணை கொட்டிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஜல்லி போட்டு அடிப்போம். அது நார்மலாக பண்ணுறது அப்படி பண்ணுவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் வந்து ஒரு பாலித்தீன் பேப்பரோட போட்டு அதுக்கு மேலே வந்து கம்பி மாதிரி கட்டி கம்பி கட்டி அதுக்கப்புறம் காங்கிரீட் போடுவாங்க. அது மேலே போட்டு அது மேலே பெரும்பாலும் நார்மல் டைல்ஸ்லாம் டைல்ஸ் போடுவாங்க, கிரானைட்னா கிரானைட் போடுவாங்க. இது ஏன்னு கேட்டாங்கன்னா, கேட்டால் டைல்ஸ் இறங்கிடாது, அதுக்காக வந்து இந்த மாதிரி காங்கிரீட்டில் போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எக்ஸ்ட்ரா அறிவோடு அதை அந்த வேலை செய்கிறாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா போகிறனால பணமும் வேஸ்ட்டு, அவங்களுடைய அந்த வீட்டுடைய எனர்ஜியும் வேஸ்ட் ஆகும். எப்படிங்கன்னா, வீட்டிலேருந்து கீழே மண்ணிலேருந்து தான் நம்ம வந்து அந்த ஈர்ப்பு சக்தி மேலே வரும். ஸோ அதை வந்து நீங்கள் காங்கிரீட் மாதிரி போட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோடைய வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வராது, மேலே வராது. அப்போ நார்மலாக என்ன பண்ணணுன்னா, மண்ணை கிராவல் மண்ணை கொட்டிட்டு அதுக்கு மேலே வந்து ஒன்றை ஜல்லி போட்டு மெத்து பண்ணுறது, அதாவது சமம் பண்ணுறது தான் சரியான முறை. அதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து காங்கிரீட் போட்டு அப்புறம் வந்து கம்பி கட்டி காங்கிரீட் போட்டால் அது செலவும் வேஸ்ட்டு, அந்த வீட்டுடைய எனர்ஜியே வந்து ஃபுல்லாக ஃபாயில் ஆயிடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அபரிவிதமான பணம் இருக்கிறவங்களுடைய செய்யக்கூடிய விஷயம். அந்த பட் ஆனால் பணம் இருந்து சொல்ல தூக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சில பேர் இப்படிலாம் அப்படி பண்ணுறதுனால தான் அப்படி அவங்களுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. ஸோ உங்களுக்கு நல்ல அபரிதமான ஒரு ஈர்ப்பு சக்தி வரணும்னா நார்மலாக போகிற மாதிரி கிராவல் மணல் போட்டுட்டு அதை வந்து மெத்து விட்டுட்டு அதை கொஞ்சம் ஒன்றை ஜல்லி போட்டு நீங்கள் ரெடி பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை ஃபாலோ பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் இதே ஒரு கேள்வி கேட்கலாம், என்னென்னா அப்போ ரூஃபுக்கு போடுறாங்களா அது சரியா அப்படின்னா, ரூஃபுக்கு சரியானா ரூஃபுக்கு மேலே இருக்குங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த ரூம் மேலே தூங்குறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பாக இருப்பாங்க. ஏன்னா ஈர்ப்பு சக்தி வந்து அந்த மேலே போகாது, அந்த ரூஃபோட தாங்கி நின்றும். கீழே நின்றும்னா கொஞ்சம் ஃபில்டர் ஆகி தான் போக முடியும். ஃபஸ்ட் ஃப்ளோர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பணக்காரங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் தூங்குவாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா அவங்க பசங்களாம் தூங்க வைப்பாங்க ஒழிய எக்காரணத்தை கொண்டும் கீழே வந்து அதுதான் ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய இடம். அதையே நம்ம கீழே மேலே ஒரு ரூஃபை கீழே போட்டிங்கன்னா இன்னமும் உங்களுக்கு வந்து அது ஒரு ப்ராப்ளமான விஷயந்தான். இந்த இதில் வாஸ்து டிப்ஸில் இதை ஃபாலோ பண்ணாதீங்க. இது பணமும் வேஸ்ட்டு. அதே மாதிரி உங்களுடைய இதுவும் சின்ன நான் சொல்கிற மாதிரி உங்களுடைய அந்த ஈர்ப்பு சக்திங்கிறது கிடைக்காம போகிறது, அதுவும் உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கான பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். மேலும் பல நல்லா இருக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.